Good morning to everybody. Have a nice day. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து எல்லாருக்குமே ரொம்ப எதிர்பார்ப்போட நம்ம எல்லாருமே அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம் இல்லைங்களா? அதாவது வெற்றி அடையணும். வெற்றி அடையிறதுக்கு நாம் என்னென்னலாம் செய்யலாம், நாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆனால் எல்லாருக்குமே தெரியும் தான் வெற்றி அடையலாம் என்னென்னலாம் தெரியும் அப்படின்னு இருக்கும், தெரியும். இருந்தாலும் நம்ம இன்னொருத்தர ஒருத்தவங்கள்ட்டேருந்து கேட்கும் பொழுது நம்மளுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் நான் இந்த தலைப்புக்கு எடுத்து என்னென்னலாம் நம்ம செய்யலாம், என்னென்னலாம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு டென் பாயிண்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு மைண்ட் செட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டாக இருப்பாங்க சில பேர். அது வந்து மைண்ட் செட் வந்து நல்ல விதத்துலேயும் இருக்குது, அது நெகட்டிவ் வேலையும் இருக்குது, அது பாசிட்டிவ் வேலையும் இருக்குது. மைண்ட் செட்டுங்கிறது மைண்ட் செட் வந்து நெகட்டிவ் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய எண்ணத்தை நம்மளுக்கு இவ்வளோ தான் தெரியும், இதுக்கு மேலே நம்மளால் தெரியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்களாவே மைண்ட் செட்டை வச்சுப்பாங்க. ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்னு அதுக்கு பிறகு நம்மளுக்கு ஐயோ இவ்வளவுக்கு மேலே நம்மளால் படிக்க முடியாது, இவ்வளவு தான் படிக்க முடியும் அப்படின்னு வச்சுப்பாங்க. இந்த வேலையா நம்மளால் செய்ய முடியாது, ஐயோ இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மைண்ட் செட்டை நெகட்டிவாக நினச்சி வச்சுருக்கிறது அது ஒரு மைண்ட் செட்டு. அது வந்து அதை அவாய்ட் பண்ணணும். மைண்ட் செட்டை வந்து சில பேர் ஓவராக மைண்ட் செட் வச்சுருப்பாங்க. நம்மளால் ரொம்ப முடியும், நிறைய ஓவர் திங்கிங், ரொம்ப நம்மளால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டும் இருக்கும். எய்மை வந்து பெருசாக வச்சுட்டு பெரிய மைண்ட் செட்லேயே அப்படியே மிதந்துக்கிட்டே இருக்கிறது. அதுதான் அந்த ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டுங்கிறத நம்ம மாற்றணும். ஃபஸ்ட்டு மைண்ட் செட்டு நம்ம நல்லா வச்சுக்கணும். நம்மளுக்கு முடியும், நம்மளால் செய்ய முடியுங்கிற அந்த மைண்ட் செட்டை நம்மளால் வளர்த்துக்கும் வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப வெற்றிக்கான இது. இவ்வளவு தான் லிமிட்டட் அப்படிங்கிறத வார்த்தையே நம்மளுக்கு இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து எல்லாமே தெரியும், நம்ம ட்ரை பண்ணணும், நம்மளால் கற்றுக்க முடியுங்கிற அப்படி எண்ணம் இருக்கணும். அப்போ மைண்ட் செட்டை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது வந்து திறமையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. திறமையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தான் நிறைய திறமைகள் இருக்கும், அதை வந்து வெளியிலேயே கொண்டுட்டு வர மாட்டாங்க, வெளியில் கொண்டுட்டு வர மாட்டாங்க. அதை காட்டுறதுக்கு தயக்கமாக இருப்பாங்க, ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டேலண்ட்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அந்த அவங்களுடைய டேலண்ட்டை அவங்களால புரிஞ்சிக்க கொள்ள முடியாமல் இருப்பாங்க. சில பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க இவ்வளோ டேலண்ட்டாக இருக்குங்க, அந்த டைமில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே ஒழிய அந்த நம்மளுக்கு அந்த டே டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்க ரொம்ப வந்து அந்த என்ன சொல்கிறது, இவ்வளோ புரிஞ்சிக்கிறது இல்லை. நம்மளுக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நம்மளால் அந்த திறமையை டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத அதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான். அப்போ நம்மளுடைய திறமைகளை புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு திறமை இருக்குது, நம்மளால் இவ்வளோ இது செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்மளோட திறமையை புரிஞ்சிக்கிறது ரொம்ப வெற்றிக்கான வழிகளில் ஒன்று.
அப்புறம் உடல் மனம் ரெண்டையுமே ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அப்படி தான் ரொம்ப முக்கியமானது ஒன்று. உடல் மனம் ரெண்டையுமே ஆரோக்கியமாக நீங்கள் மைண்ட் செட்டு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வெற்றியை நம்மளுக்கு நிச்சயமாக அடைய முடியும். அப்போ மைண்டு எப்படி நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கிறது அப்படின்னா, நம்ம மனசை வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு செயலை செய்யும் பொழுது இன்ட்ரெஸ்டோட இன்வால்வ்மெண்ட்டோட அந்த வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை வச்சுக்கிட்டோம்னாலே மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். ஒரு செயலை வெற்றி அடையணும் வெற்றி அடையணும்னு அந்த பதட்டத்திலேயே இருந்தோம்னா அந்த மனம் வந்து பாதிக்க தான் படும். ஐயோ நம்மளால் முடியுமா, நம்ம வெற்றி அடையுமா, டார்கெட்டை நோக்கி யோசிக்கிறது, ரிசல்ட்டை பற்றி நினைக்கிறது, இதை மாதிரி மனசை வந்து நம்ம அலைப்பாய விடாமல் மனசை உங்களுடைய பலனை எதிர்பார்க்காம நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை வச்சுக்கிட்டோம்னா ஹாப்பி தானாக வந்துடும், மனம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு சில my meditation, சில வந்து ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் நம்ம பண்ணிக்கணும். அடுத்து உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது தான். உடல் ஆரோக்கியமாக இல் இல்லைன்னா நம்மளால் எந்த ஒரு செயல்லையுமே முழுமையாக ஈடுபட முடியாது, அதில் வெற்றியே அடைய முடியாது இல்லையா? எல்லாத்துக்குமே பேசிக் என்ன, நம்மளோட உடல். அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சுவரே ஒழுங்காக இல்லை அப்படின்னா எப்படி சித்திரம் வரைய முடியும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தானே உங்களால் வெற்றியை நோக்கியே போக முடியும். ஒரு தலைவலியோ இல்லை வயிற்று பிரட்டல் இதை மாதிரி சில சிம்டம்ஸ், கால் வலி, கை வலி, நெஞ்ச வலிக்குது, கையை வலிக்குது, இதை மாதிரி ஆரோக்கியமாக இல்லாமல் இருக்கிற போது நம்மளால் வெற்றி அடைகிறதுக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகிடும். அதில் ஆரோக்கியத்துக்காகவே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ரெகுலராக ஹெல்த்தி ஃபுட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு தேவையான ஃபுட்ஸு, நியூட்ரிட்டிவ் ஃபுட்ஸு, அதை எடுத்து உடலையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். வெற்றிக்கான முதல் படியில் இது ஒன்று. அப்புறம் நே நேரம் மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க. நேரத்தை வந்து ரொம்ப நம்ம யோசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் படிக்கிற பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வந்து இலகிய மனசுடையவங்களாக இருப்பாங்க. நீங்கள் இலகிய மனசாக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லைங்கள. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய இலகிய மனசை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டேலண்ட்டை நல்லா புரிஞ்சுப்பாங்க. அதனால் அவங்க எழுதுகிற ஒர்க்கு, அந்த நோட் புக் எழுதுறது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண, டிராயிங் வரைய தெரியாது வரைஞ்சி கொடு, இதை மாதிரி உங்களோட டைமை அவங்க வந்து எடுத்துப்பாங்க, அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அந்த டைமை. அதுதான் நம்மளுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது. ஹெல்ப் பண்ணலாம், நம்ம ஒன்று தெரியல அப்படின்னா சொல்லிக் கொடுக்கலாம். தெரியலதை எக்ஸ்பிளைன் பண்ணவங்களுக்கு உங்களுக்கும் மனசில் பதியும், அது நிறையா பதியும். ஒரு தெரியாத வேலையை மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லும் பொழுது அதனுடைய வேலையினுடைய ஆழம் வந்து நம்மளுக்கு பதிஞ்சிரும் மனசில். அது நல்ல விஷயந்தான். ஆனால் அவங்க வேலையை நீங்களே செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டைம் வந்து வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிறது. அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டு அதை மாதிரி நம்மளை ஏமாத்துறவங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதை மாதிரி என்ன உதவிகள்லாம் நீங்கள் செய்ய தேவையில்லை, எனக்கு முடியாது, எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறத நல்லா தெளிவாக சொல்லிடலாம். ஐயோ பாவப்பட்டுக்கிட்டு செல் புலம்பிகிட்டே செய்கிறது, அந்த டைமை நம்ம வேஸ்ட் ஆகிடும். அப்போ நம்மளுக்கான டைம் வந்து கன்சியூம் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் கம்போர்ட் சோன்லேருந்து வெளியில் வரணும். கம்போர்ட் சோன் அப்படிங்கிறது என்னென்னா, சில பேர் அந்த ஒரு கம்போர்ட் சோன் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இப்போ வந்து எனக்கு ஒரு லைட்டு, ஃபேனு, ஏசி இந்த மாதிரி எல்லாமே எனக்கு கம்ஃபர்டபுளாக இரு கம்ஃபர்ட்டாக இருந்தால் தான் நான் அதை படிக்க போவேன், அந்த வேலையை செய்ய போவேன். எனக்கு எதுவுமே இல்லைன்னா நான் நம்ம ஆரம்ப காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டால் தான் நம்மளால் வெற்றி அடைய முடியுமே ஒழிய இந்த கம்ஃபர்ட் ஜோனை தேடிட்டே இருக்கக்கூடாது. எல்லா டைம்லையும் நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கிடைக்காது. அப்போ கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரணும். கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துக்கிட்டு நம்ம இருந்தோம்னா வெற்றி அடைய முடியாது. அதையும் தாண்டி வரணும். இப்போ நம்ம வெளியில் போய் கற்றுக்கணும். நம்ம ஒரு வெற்றி அடையணும்னா நிறைய கற்றுக்க போகணும். அதுக்கு நம்ம தாண்டி தான் போகணுமே இருக்கும். அது எப்பொழுதுமே எல்லாருமே டிபெண்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. பஸ் ஏறி போகணுமே, அவ்வளோ தூரம் போகணுமேலாம் யோசிக்கக்கூடாது. பஸ்னாலும் ஏறி போய் கற்றுக்கிட்டு தான் வரணும். அது மாதிரி சைக்கிளில் தூரமாக போகணும், ஐயோ நான் போக மாட்டேன்ப்பா, நான் வீட்டிலே படிச்சுக்கிறேன்ப்பா அப்படிலாம், வீட்டிலே கற்றுக்கிறேன்ப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கே நல்ல இடம் இருக்குதோ கற்றுக்கிறதுக்கு லேர்னிங் வந்து அவ்வளோ ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ அந்த கம்போர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரணும். கம்போர்ட்னால் நம்ம ஐயோ ஒன்றுமே இல்லாமல் அப்படியே இருக்கணும்னு சொல்லலை. அது ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் நம்ம வெற்றி அடையணும்னா நம்ம கொஞ்சம் கம்போர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரணும். அப்புறம் தள்ளி போடுறது தள்ளி போடுறது தாங்க. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ஒரு வெற்றி அடையணும் டார்கெட்லாம் வச்சுருப்பாங்க, எய்ம்லாம் நல்லாயிருக்கும், நோக்கம்லாம் இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு வந்து உடனே செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு டைம் வச்சுப்பாங்க, இன்னும் ஒன்று ஒன்றாந்தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து நான் செய்கிறேன், அதுக்கு அடுத்து முடிச்சுட்டு நான் இந்த வேலையை முடிச்சுட்டு நான் அடுத்தது செய்கிறேன், இது மாதிரி தள்ளி போடுறது, அப்புறமா செய்யலாம் அப்படிங்கிறது. அதான் தள்ளி போடவே கூடாது. தள்ளி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வேலையை கடைசி நேரத்தில் செய்யும்பொழுது அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த வேலை தெளிவாக செய்ய முடியாமல் போயிடும், நல்லா செய்ய முடியாமல் போய்டும். இப்போ ஒரு ரெக்கார்ட் நோட்டு வைக்கணும் அப்படின்னா செய்யலாம், என்றைக்கு செய்யலாம், என்றைக்கு இது செய்யலாம், என்றைக்கு செய்யலாம்னு தள்ளி வச்சுட்டே அந்த கடைசி நேரத்தில் செஞ்சிங்கன்னா அந்த ரெக்கார்ட் நோட்டில் தெளிவும் இருக்காது. அதை சப்மிட் பண்ணுற மாரி கிறுக்கலாக எழுதுகிற மாதிரி இருக்கும், ட்ராயிங் நல்லா வரைய முடியாது. அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். அப்போ அதனுடைய தெளிவு இருக்காது, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு கரெக்டாக இருக்காது. கடை தள்ளி போட்டுகிட்டே இருந்தோம்னா கடைசி நேரத்தில் செஞ்சோம்னா. அப்புறம் இன்னும் என்னென்னா, கடைசி நேரத்தில் செய்யறதுனால நம்மளுக்கு பதட்டம் வரும், கோபம் வரும், இயலாமை வரும், நம்மளுக்கு மேலேயே எரிச்சல் வரும், இதெல்லாம் வரும். நம்ம அதெல்லாம் மற்றவங்க மேலே காட்டுறதுக்கான இதுவும் இருக்குது. அப்போ அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வெற்றி அடைகிறதுக்கான முக்கியமான ஒரு அதுவும் ஒரு பாயிண்ட் தான் இல்லைங்களா? அப்போ தள்ளி போடவே கூடாது எந்த விஷயம், எந்த விஷயமே உடனே செஞ்சிடணும். எண்ணம் எண்ணம் வந்து ரொம்ப நம்மளுக்கு முக்கியம். எண்ணம் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், எப்போ பார்த்தாலுமே ஒரு நெகட்டிவ் எண்ணத்தோடயே இருக்கக்கூடாது. இந்த வேலையை நம்மளால் செய்ய முடியுமா, காலையில் நம்ம ஒரு படிக்கணும் இவ்வளோ நேரம் அப்படின்னு நம்ம ஒதுக்கி இருக்கணும்னா, ஐயோ இவ்வளோ படிக்கணுமா படிக்கணுமா ஐயோ முடியுமா முடியுமான்னு அந்த எண்ணத்தை வந்து அப்படியே அலைப்பாய வைக்கிறது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வந்து சில பேருக்கு வந்து ஃபோக்கஸ் ஆகாது. ஒரே எண்ணத்தில் ஒரு ஒரு வேலையில் இறங்குறோம் அப்படின்னா ஃபுல் ஃபோக்கஸோடு அந்த வேலையை செய்யாமல் டிவியை போய் பார்த்துட்டு வரலாம் கொஞ்ச நேரம், இங்கே போய் எதுலையாவது கான்சன்ட்ரேஷன், மற்றவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா அதில் போய் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படியே அதில் அலைவாயிடுது. அந்த எண்ணம் வந்து எண்ணத்தை வந்து ஒரே நிலையில் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ நம்மளுடைய எண்ணம் வந்து ஃபோக்கஸ் ஆகணும். அது கன்சிஸ்டன்சி தொடர்ந்து அதை அதுலேயே நம்ம முழு முயற்சியாக செய்கிறதுக்கு அந்த அந்த கன்சிஸ்டன்சிங்கிறது முக்கியம். இந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு அந்த உந்துதல் இருந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து தேவையற்ற நோக்கம் அப்படின்னா நம்மளுக்கு நோக்கங்கிறது குறிக்கோள் அப்படிங்கிறது தேவை தான். அது இல்லாமல் நம்மளுக்கு சில தேவையற்ற குறிக்கோள்லாம் நம்ம வச்சுருப்போம். இப்போ வந்து இந்த படத்தை நம்ம முடிக்கணும், அதுக்குள்ளே நம்ம ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துடலாம், சினிமாவை பார்த்துட்டு வந்துடலாம், இந்த போய் டிவியில் கொஞ்சம் நேரம் இந்த ப்ரோக்ராம் பார்க்கலாம், யாராவது டீ பார்த்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்துட்டு போய் அதை பார்க்குறது, இதை மாதிரி இதுதான் நம்மளுக்கு தேவையற்ற நோக்கம் அப்படிங்கிறது. நம்மளுடைய நோக்கம் வந்து டைவெர்ட் ஆகுறது. தேவையான நோக்கம்னு ஒன்று இருக்கும்ல, நம்மளை என்ன வெற்றி அடைய போகிறோம் என்ன அது அப்படிங்கிறத மறந்துட்டு தேவையற்ற நோக்கத்தில் நம்ம மைண்டு வந்து டைவெர்ட் ஆயிடுறது. அதாவது நம்ம எங்கேயாவது அதை போய் வாங்கலாமா, ஃப்ரெண்ட்ஸோட சுற்றலாமா, இன்றைக்கி ஒரு நாள் போய் சுற்றிட்டு வந்து நம்ம இன்னொரு நாள் நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு அந்த நோக்கத்தை வந்து நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிட்டு வேறு வேறு செயலில் ஈடுபடுறது அதுதான் தேவையற்ற நோக்கம். தேவையான நோ நோக்கத்தில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். குறிக்கோள், டார்கெட்டு இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக உள்ளது. அப்புறம் சுறுசுறுப்பாக இருக்கிறது, ஆக்டிவாக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுறுசுறுப்பே இல்லாமல் அப்படியே சோர்ந்து போயிருந்தீங்கன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சில பேர் எந்த ஒரு வேலையை செய்யினாலும் காலையிலேயே ஏந்திரிச்சு குளித்தோமா, தியானம் பண்ணோமா, சாமி கும்பிட்டோமா, அதை மாதிரி ஒரு ஆக்டிவ்னஸ் அப்போ தான் வரும். நம்மள ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் செஞ்சோமா, அப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், கொஞ்சம் வாக்கிங் போனோமா, இந்த மாதிரி துரு துருன்னு வேலையை செய்யணும். அப்படியே சோம்பலாக உட்காந்துட்டு அப்படியே தூங்கி தூங்கி வழியிறது. இப்போ படிக்க போனால் சில பேர் பார்த்தா தூங்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, தூக்கம் வர்றது, செத்த நேரம் தூங்கணும் அப்படியே சாயிறது, நல்லா தூங்கிடுறது. இதுதான் ஆக்டிவே இல்லாமல் சோம்பலாக இருக்கிறது. அப்போ ஆக்டிவ் சோம் ஆக்டிவாக இருக்கணும், சோம்பல் இல்லாமல் இருக்கணும்னா நம்மளுடைய பாடி ஹெல்த்து நல்லா இருக்கணும் இல்லையா? ஹெல்த்து நல்லா இல்லைன்னா ஆக்டிவ்னஸ் இருக்காது, சோம்பல் வரும். இதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து மனமும் உடலும் உறுதியாக இருக்கணும்னு சொன்னோம். அதை மாதிரி இது ஆக்டிவாக இருக்கணும், துருதுருப்பாக இருக்கணும். சில பேரை பார்த்தாலே அந்த ஆக்டிவ்னஸ் நம்மளுக்கே தானாக வரும். அது மாதிரி நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் செய்கிற அளவுக்கு நம்மளுடைய ஆக்டிவாக நம்ம உடம்ப வச்சுக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் எப்போ பார்த்தாலும், சும்மா அப்படியே சோர்ந்து வழியக்கூடாது. ஆமாம் போ சாயந்தரம் குளிச்சுக்கலாம், சாயந்தரம் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக எப்பொழுதும் நீங்கள் ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு கிளிச்சிட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீட்டாக அழகாக செஞ்சீங்கன்னா அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். கான்ஃபிடென்ட்டு வந்து எப்போ நம்ம கான்ஃபிடென்ட் நம்ம லெவல் அதிகமாகும்னா, நாம் நம்மளை நல்லா ஃபீல் பண்ணோம்னா, நாம் நம்மளை எப்படி நல்லா ஃபீல் பண்ணுவோம்? நம்ம ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம நீட்டாக நம்ம பண்ணிகிட்டு இருந்தால் தான் நாங்கள் நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். அப்போ நம்மளுக்கு அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்புறம் லேர்னிங். லேர்னிங்னா இப்போ ஒரு அதிகமாக கற்றுக்கணும். கற்றுக்கிறது வந்து இப்போ ஒரு பாடமே படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு லிமிட்டெட் போர்ஷன் மட்டும் வச்சுட்டு அதுக்குள்ளேயே நம்ம படிச்சுட்டு இருக்காமல் அதுலேருந்து என்ன கிளைகள் என்ன இருக்குது, இதுலேருந்து என்ன அடுத்தது என்ன இருக்குது, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ப்ராக்டிக்கலாக அதை நம்ம எப்படி பண்ணலாம், அது தியரிட்டிக்கலாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த தி அதில் வந்து வேறு யார் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, இதில் வந்து கொஞ்சம் எலாபரேஷனாக நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். அதை பற்றி ஒரு விஷயத்தை வேலையாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் அதை பற்றி எலாபரேஷனாக நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறது, லேர்னிங் பண்ணிக்கிறது ரொம்ப. அதுக்காக நீங்கள் ஆன்லைன் லேர்னிங் இருக்குது, நேரடியாக போய் கற்றுக்கிறது இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ நல்லா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நல்லா லேர்ன் பண்ண தெரிஞ்சவங்க அவங்கள்ட்ட போய் தக்க தயக்கமே வெக்கமே கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு வெக்கமே இருக்கக்கூடாது. கற்றுக்கிறதுக்கு வயசும் இல்லை. வாயை விட்டு கேட்டு எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போட்டி போட்டுட்டு இல்லாமல் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். பேரண்ட்ஸ் நல்லா எஜுகேட்டடாக இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சதை கேட்டுக்கலாம். என்ன அப்பாவுக்கு தெரியும் அம்மாவுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு இந்த குறுகிய மனசில் இல்லாமல் யாராக இருந்தாலும் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வெற்றி அடைகிறதுக்கான பாயிண்ட்ஸ் பத்து பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம். அந்த பத்து பாயிண்ட்ஸுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். இந்த பத்து பாயிண்ட்ஸையும் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா நிச்சயம் நம்மளுக்கு வெற்றி கிடைக்க தான் செய்யும். அந்த பத்து பாயிண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம திரும்பி ரீகால் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம்? ஃபஸ்ட்டு வந்து குறிப்பிட்ட மனநிலை இருக்கணும், ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டு லேருந்து வெளில வரணும். நம்மளுக்கு அடுத்து ரெண்டாவது வந்து உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்புறம் வந்து திறமையை அண்டர்ஸ்டாண்ட் நம்மளை புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன சொன்னோம்? நேர மேனேஜ்மெண்ட், நேர மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கணும் இல்லைங்களா, அது ஒன்று. அப்புறம் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரணும். அப்புறம் தள்ளி போடாமல் உடனே செய்யணும். எண்ணம் எண்ணம் வந்து பாசிட்டிவான எண்ணமாக இருக்கணும். அப்புறம் தேவையற்ற நோக்கம், தேவையுள்ள நோக்கம் அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்புறம் லேர்னிங் கற்றுக்கணும். இந்த பத்து பாயிண்ட்ஸையும் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டோம்னா வெற்றியே என் வெற்றி அடைய முடியாதுங்கிறதுக்கு வழியே இல்லை. வெற்றி நிச்சயம் நம்ம கையில் வந்துடும். அப்போ இந்த எல்லா பாயிண்ட்ஸ்களையும் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம உறுதியாக விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட கான்ஃபிடெண்ட்டாக அந்த ஒரு செயலில் கன்சிஸ்டன்சியாக நம்ம ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சோம்னா நிச்சயம் நம்மளுடைய டார்கெட், நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் உண்டு. வாழ்க வளமுடன். நன்றி. என்னுடைய வீடியோவை பார்த்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.